வணக்கம் பலகீதத்தின் சொந்தங்களே, தமிழ் ஆர்வலர்களே, நம்முடைய BalageethamTamil சேனலில் என் இன்றைய கவிதை அப்படிங்கக்கூடிய தலைப்பில் நான் எழுதி வரும் கவிதைகளின் தொகுப்புகளை வெளியிட்டு வருகிறேன். இன்று ஒரு குழுமத்திற்காக புதிதாக நான் எழுதிய சினம் என்ற ஒரு கவிதையை உங்கள் முன் வாசிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கவிதையை கேட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து என்னை ஊக்குவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சினம். கோபம் இல்லாத மனுஷனே கிடையாது. கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் குணத்தை மிஞ்சி கோபம் போகும்பொழுது அது எல்லை மீறி ஒரு பெரிய ஆபத்தை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அப்படிப்பட்ட சினம் பற்றிய ஒரு என்னுடைய சிந்தனை கண்ணோட்டம். சினம். சினம் கொண்ட மனிதன் மரணித்தவன். சினம் கொண்ட மனிதன் மரணித்தவன். சினம் மறக்கும் மனிதன் தெய்வமாவான். சினம் மறக்கும் மனிதன் தெய்வமாவான். சினம் மறைக்கும் மனிதனை பாராட்டுவோம். சினம் மறைக்கும் மனிதனை பாராட்டுவோம். அடக்குவோம் சினத்தை ஆன்மீக வழியில். அடக்குவோம் சினத்தை ஆன்மீக வழியில். பிறர் வழியில் சிந்தித்து மன்னித்து. நாம் பிறர் வழியில் சிந்தித்து மன்னித்து. கற்றிடுவோம் குழந்தைகளிடம் மன்னிக்கும் தன்மையை. கற்றிடுவோம் குழந்தைகளிடம் மன்னிக்கும் தன்மையை. சினம் என்னும் பாம்பு சீண்டிடாமல், சினம் என்னும் பாம்பு சீண்டிடாமல் அன்பின் வழியில் வாழ்வை நடத்திட. சினம் என்னும் பாம்பு சீண்டிடாமல் அன்பின் வழியில் வாழ்வை நடத்திட கல்வி முறையில் மாற்றம் கொணர்ந்து. அன்பின் வழியில் வாழ்வை நடத்திட கல்வி முறையில் மாற்றம் கொணர்ந்து. நம்முடைய கல்வி முறையில் கோபத்தை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை, செயல்திறனை நம்ம கொண்டு வந்தால் வருங்கால சந்ததியினருக்கும் மிகவும் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த சினம்ங்கிற கவிதையை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நம்ம BalageethamTamil சேனலில் எழுதி அனுப்புமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். என் இன்றைய கவிதை அப்படிங்கக்கூடிய தலைப்பில் என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு 300 கவிதைகள் அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 150 ஹைக்கூக்களும் நம்முடைய BalageethamTamil பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்த்து உங்கள் கருத்துக்களை தெரிவிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கவிதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தரல் பாலகிருஷ்ணன் வனமுத்து. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.